அக்கா, வீடு வாசல் தூ தொளிச்சிட்டு இருக்கீங்களா?
ஆமாண்டி, சாயந்தரம் ஆயிடுச்சுல.
ஆமாக்கா, நம்ம ஹவுஸ் ஓனர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அவ தம்பி மகா இன்னைக்கு ஊர்ல இருந்து வாரான்னு. வந்தாளா?
தெரியலடி, யாரும் வந்த மாதிரி தெரியல.
ஒருவேளை நம்ம கிட்ட பொய் சொல்லியிருப்பாங்களோ?
நம்ம கிட்ட எதுக்குடி போய் சொல்ல போறாங்க? வேலை இனிமே தான் கிளம்பி வந்துட்டு இருப்பாங்களோ என்னமோ தெரியல. இன்னைக்கு நம்ம கார்த்திக் சாரோட படத்துக்கு போறோம். இந்த குட்டி கிட்ட சொல்லிட்டு தான் போகணும். அப்புறம் தான் அவளுக்கு தெரியும் கார்த்திக் என்னைய தான் லவ் பண்றாருன்னு. சரி, அவகிட்ட போய் சொல்லிட்டு போவோம். என்னம்மா சரோசா, எங்க கிளம்பி போற மாதிரி இருக்கு, எங்க கிளம்பிட்ட? அக்கா, இன்னைக்கு நாங்க படத்துக்கு போறோம்க்கா. அம்மா, திடீர்னு படத்துக்கு போறேங்க, என்ன திடீர்னு? ஆமாக்கா, திடீர்னு தாங்க முடிவாச்சு.
என்ன இவா உளறிக்கிட்டு இருக்கா? படத்துக்கு போறாளா?
யார் யார் போறீங்க? நீயும் உங்க அம்மாவுமா? சார் இல்லக்கா, நானும் என் ஃப்ரெண்டும். ஓ அப்படியா, சரி சரி. என்ன புஷ்பா, உன் வீட்டு வாசல்ல எல்லாரும் நின்று கூடி நின்று என்னமோ பேசிட்டு இருக்க மாதிரி இருக்கு. அங்க ஹவுஸ் ஓனரம்மா, என்ன உங்க தம்பி பொண்ணு ஊர்ல இருந்து வந்துட்டாளா? என் மகன் கார்த்திக் தான் கூப்பிட போயிருக்கான். இது கார்த்திக் சாரு கூப்பிட போயிருக்காரா? ஆமா ஆன்ட்டி, யார் வாரா ஊர்ல இருந்து? உனக்கு தெரியாதுல, என் தம்பி மகா ஊர்ல இருந்து வாரா. தம்பி மகளா? அப்போ கார்த்திக்கு முறை பொண்ணு, அவளை கூப்பிடுறதுக்கு கார்த்திக் போயிருக்காரா? அப்ப என் கூட படத்துக்கு வரேன்னு சொன்னாரு. என்னடிங்களா வாயை பொளந்துட்டு இருக்கீங்க? ஒண்ணும் இல்ல ஆன்ட்டி. எப்போ வராங்க? இப்போ வந்துட்டா, அவளை கூப்பிடுறதுக்கு தான் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிருக்கான். அம்மா, அவ எதுக்கு இங்க வாரா? என் தம்பி மகா எங்களை பாக்குறதுக்கு வாரா. அது என் பையன் வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கான், அவனை பாக்கணுங்கிறக்காண்டியே மெனாக்கட்டு வாரா. அவ அவ வீட்டுல இருக்க வேண்டியதானே, இங்க எதுக்கு வாரா? கூறு கட்டவளே, அவ வீட்டுல இருந்து தானே இங்க வாரா. மட்டும் இல்ல, ஒரு மாசம் 2 மாசம் இங்க இருந்துட்டு தான் போவா. என் தம்பி மகா அழகுன்னு அழகு, அப்படி ஒரு அழகு, அழகு குணம் உருவம் எல்லாமே என்ன மாதிரியே தான் இருப்பா. ஆண்டி, அழகுன்னு சொன்னீங்க, உங்களை மாதிரின்னு சொல்றீங்க. ஆண்டி, என் அழகுக்கு என்ன குறைச்சலு? என் அழகை பார்த்து தான் என் மாமாவே என்னை கல்யாணம் முடிச்சுக்கிட்டாரு தெரியுமா? நான் கூட நினைச்சேன் வரவா உலகழகியா இருப்பா, பேரழகியா இருப்பான்னு. இந்த கிளைய மாதிரி தான் இருப்பா போல. நல்ல வேளை கார்த்திக் அப்பா கண்டிப்பா அவளை பார்க்க மாட்டான். நான் கூட பயந்துட்டேன். ஆமா ஆண்டி, அவ என்ன படிச்சிருக்கா? காலேஜ் முடிச்சிருக்காடி. அடி ஆத்தாடி, காலேஜ் வர படிச்சிருக்கா போலயே. அப்போ நல்ல பணக்காரியா தான் இருப்பான்னு நினைக்கேன். வரவா எப்படிப்பட்டவா என்ன குணம்னு விசாரிக்கணும். ஆண்டி, நீங்க சொல்றத பார்த்தா உங்க தம்பி மகளை எனக்கு இப்பவே பார்க்கணும் போல இருக்கு. எப்ப ஆண்டி வருவாங்க? அம்மா, எதுக்கு அவங்க ஊர்ல இருந்து உங்களை பார்க்க வராங்க? நான் சொன்னோம்லடி, என் மகன் வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கான், அவனை பார்க்க தான் வரான், அதனாலதான். ஓ அப்படியா, சரி சரி. நான் கூட நினைச்சேன் உங்க தம்பி மக ஊர்ல இருந்து வாரா, எங்களுக்கு சோறு பங்கி போட கூப்பிடுறீங்களோ என்னமோன்னு. ஆமா, வரவா போறவா எல்லாருக்கும் நாங்க சோறு பங்கி போட்டு அலைஞ்சிக்கிட்டே இருக்க வேண்டியதான். வாங்கடி எங்கிட்டு, நான் சும்மா சொல்றதுக்காண்டி வந்தேன்.
ஐயோ, அவங்க தம்பி மகளை கூப்பிட கார்த்திக் போயிருக்காரா? ஐயோ, அப்ப இனிமே கார்த்திக் கிட்ட நம்ம பேசவே முடியாதா? எப்பவும் குட்டி குட்டின்னு என்கிட்டயே பேசிக்கிட்டே இருப்பாரு. இப்போ அவ தம்பி மக ஊர்ல இருந்து வந்துட்டா அவகிட்ட தான் பேசிட்டு இருப்பாரு. நம்ம கிட்ட கார்த்திக் கிட்ட பேசுறதுக்கே நமக்கு நேரம் இருக்காது.
சரி சரி, ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லலாம் தான் எல்லார் வீட்டுக்கு வந்தேன். 2ஆம் தேதி பிறந்துருச்சு, இன்னும் 5ஆம் தேதிக்குள்ள வாடகையெல்லாம் கொடுத்துடணும் சரியா? என்ன ஹவுஸ் ஓனரம்மா, 10ஆம் தேதிக்கு மேல கொடுத்தா கூட போதும், நீங்க அதுக்குள்ள 5ஆம் தேதி வேணுங்கிறீங்க. நேற்று ஒரு சந்தோஷத்துல அப்படி சொன்னேன், 5ஆம் தேதி 10ஆம் தேதிக்கு மேல கொடுத்தா கூட போதும்னு. ஆனா அப்படியே விட்டா கூட நீங்களா ஈஸியா எடுத்துக்கிடுவீங்க. அதனாலதான் சரி கரெக்டா ஸ்ட்ரிக்டா வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போலான்னு வந்தேன். 5ஆம் தேதினா 5ஆம் தேதிக்குள்ள கொடுத்துடணும் சரியா?
ஆ சரிங்க ஆண்டி. சரி, உன்கிட்ட தாண்டி மஞ்ச முடி 2 மாசமா வாடகை கொடுக்காம இருக்கு. சரி ஆண்டி சொரி ஆண்டி சொல்லிட்டு இருக்காத, ஒழுங்கா உங்க அம்மாட்ட சொல்லி வாடகை கொடுக்க சொல்லு. டீ, நம்மள அசிங்கப்படுத்துறதுக்குனே இந்த ஒரு பொம்பளை போதும். என்ன அந்த பனைமரத்துல வளர்ந்தவா எதுக்கு பாயன் வாயை பிளந்துட்டு இருக்கா? எடி வாய்க்குள்ள கொசு போயிட போகுது, வாயை மூடுடி. அதிர்ச்சி ஆகாம மாமா பொண்ணு ஊர்ல இருந்து வாரான்னா அதிர்ச்சி ஆகத்தான் செய்வா. குட்டி என்னடி ஆச்சி?
ஒன்றும் இல்லைக்கா, சும்மாதான்க்கா, ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
வாடகையை சொன்னது ஞாபகம் இருக்குல்ல? நீ வாட்ட இடத்தையாவது நடப்புல இருந்துக்கிறாத, போய் உங்க அம்மா சொல்லு 5ஆம் தேதி 5ஆம் தேதிக்குள்ள வந்துடணும்னு.
ஆ சரிங்க ஆண்டி, சொல்லிடுறேன்.
கார்த்திக் நம்மள படத்துக்கு கூப்பிடவே இல்லை. அந்த கண்ணப்பை நம்ம கிட்ட பொய் சொல்லிட்டான். எதுக்கு அப்படி பொய் சொன்னான்னு கேட்கணும். அதான் வேலை, அந்த கண்ணப்பனை தேடி போகணும். சரி குட்டி கிளம்பு, இங்கேயே நின்னுக்கிட்டே இருக்க, உங்க அம்மா தேட போறாங்க பாரு.
ஆ சரிக்கா, வீட்டுக்கு கிளம்ப வேண்டிதான். அக்கா, அவங்க மாமா பொண்ணு வந்தாங்கன்னா என்னை கூப்பிடுங்க என்னக்கா.
ஆ சரிடி கூப்பிடுறேன். அம்மா எதுக்கு அவளை பார்க்கணும்னு நினைக்க?
சும்மா உன் அழகழகி பேரழகி அப்படி இப்படின்னாங்களே, அந்த அழகி எப்படிப்பட்ட அழகியா இருக்கான்னு பார்க்கறதுக்கு தான்.
யாரு எப்படி இருந்தா நமக்கு என்னடி, நீ வாட்டும் உன் வேலையை பார்க்க வேண்டியதானே.
சும்மா பார்க்கறதுக்கு தான்க்கா.
சரி சரி வந்தா சொல்றேன்.
ஆ சரிக்கா, நான் கிளம்புறேன். அம்மா ஆளு இன்னும் வரல, டைம் ஆகிட்டு இருக்கு, படம் போட்டுறக்கூடாது, எப்போ வரான்னு தெரில. நம்ம சரோவோட ஃபோன் நம்பர் நம்மக்கிட்ட இல்லை. முதல்ல சரோ கிட்ட ஃபோன் நம்பர் வாங்கணும்.
இந்த இருக்கான். டேய் கண்ணப்பா.
வா சரோ, உனக்காண்டி தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆமாம் சரோ, சீக்கிரம் வா, படம் போட்டுற போகிறோம்.
டேய் லூசு பயலே, படத்துக்கு கார்த்திக் சார் என்னை கூப்பிடவே இல்ல. நீ என்னமோ கார்த்திக் சார் என்னை கூப்பிட்டாருன்னு. கார்த்திக் சார் அவங்க மாமா பொண்ணை கூப்பிடுறதுக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு போயிருக்காராம்.
ஆமாம் சரோ, இன்னைக்கு கார்த்திக் சாரோட மாமா பொண்ணு ஊர்லேருந்து வாராங்கன்னாங்க, அதனால கூப்பிட போயிருக்காரு. நான் கார்த்திக் சார் நம்ம கூட படத்துக்கு வராருன்னு நான் சொல்லவே இல்லையே. நமக்கு கார்த்திக் சார் டிக்கெட்டு கொடுத்தாரு, 2 டிக்கெட் இருக்கு, நீயும் சரோவும் ஜாலியாக படத்துக்கு போயிட்டு வாங்கன்னாரு.
அது கார்த்திக் சார் உன்னையும் என்னையும் படத்துக்கு போயிட்டு வான்னு சொல்லி டிக்கெட் கொடுத்தாரா?
ஆமா சரோ, படத்துக்கு போகுமா, டைம் ஆயிடுச்சு.
ஏய் சொல்றத சொல்ற, தெளிவா சொல்ல வேண்டாம், நீ தான் கூப்பிட்டேன்னு. சீ, உன் கூட மனுஷி படம் பார்க்க வருவா? நானும் வரமாட்டேன்.
என்ன சரோ, நீ தானே வாரேன்னு சொன்ன, இப்போ வரமாட்டேன்னு சொல்ற, என்ன சரோ இப்படி பண்ற? சரோ படம் போட்டிருப்பான் சரோ, வா சரோ போலாம்.
படம் போட்டிருந்தா நீயே போய் படம் பாரு, நானும் வரல.
ஐயோ சரோ போகாத சரோ.
லூசு பயலே, இவன் பேச்ச கேட்டுக்கிட்டு நம்மளும் வந்துட்டோம் பாரு. சே, நான் கூட கார்த்திக் சார் தான் நம்மளை கூப்பிட்டாரோன்னு நினைச்சிட்டேன்.
ஐயோ சரோ, ஏன் சரோ நீ வாட்ட கோச்சுக்கிட்டு போயிட்ட? நான் என்ன பண்ணேன் சரோ? ஐயோ போகும்போது அவ ஃபோன் நம்பர் கூட வாங்கலையே.
அடடா, என் மருமக ஊர்ல இருந்து வந்துட்டா. அத்தை நல்லா இருக்கீங்களா? அத்தை நல்லா இருக்கேன்டா தங்கம், நீ எப்படிடா இருக்க? நல்லா இருக்கேன் அத்தை. எம்மாடி, என் மருமக எம்புட்டு அழகா இருக்கா. அப்பா சின்ன பிள்ளையில வெள்ளை வெள்ளையன்னு இருந்தா அதே மாதிரிதான் இப்போ இருக்கா.
போங்க அத்தை, என்னத்த நீங்க? ஓ, இவதான் அவளா? பார்க்க நல்லா தான் இருக்கா. கார்த்திக் பக்கத்துல நிக்காளே.
ஏய் சரோ, வாங்க சரோ. இதான் சரோ எங்க மாமா பொண்ணு.
ஓ அப்படியா கார்த்திக் சார், இதான் உங்க மாமா பொண்ணா? ஹாய் அக்கா, நல்லா இருக்கீங்களா அக்கா? என்னது அக்காவா? என்ன அவளுக்கு 30 வயசு ஆகுதுன்னு நினைச்சியா? அவளுக்கு 22 வயசு தான் ஆகுது. பார்க்க ரொம்ப பெரிய பிள்ளை மாதிரி இருக்காங்களா? நான் ரொம்ப சின்ன பிள்ளை மாதிரி இருக்கனா, அதனால எனக்கு அக்கான்னு நினைச்சிட்டேன். நல்லா நினப்ப நினப்ப.
எம்மா விடுங்கம்மா, சரோ ஏதோ தெரியாம சொல்லியிருப்பா, அதுக்கு எதுக்கு இப்ப கோபப்படுறீங்க?
வக்காலத்து வாங்க வந்துட்டான்ல ஒருத்தன், இவளை சொல்லிட்டா போதும் வக்காலத்து வாங்க வந்துருவான். அத்தை அவங்க யார் அத்தை? இவங்களா? இவங்க நம்ம வீடு வச்சிருக்கோம்ல, அந்த வீட்டுல வாடகைக்கு இருக்கிறவங்க. ஓ அப்படியா அத்தை, சரிங்க அத்தை. ஹாய், உங்க பேர் சரோஜாவா? Yes, is my name is Saroja. What your name? ஆமா, இவ பெரிய வெள்ளக்கார துறை, இங்கிலீஷ்ல தான் பேசுவாங்க பாரு. ஏடி படிச்சிருக்கதே 3ஆம் கிளாஸ், இதுல உனக்கு இங்கிலீஷ் வர இங்கிலீஷ். நம்மள அசிங்கப்படுத்துறதுக்கு இந்த கிளவி ஒருத்தி போதும். இல்ல ஆண்டி, அவங்க பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்காங்க, நீங்க அவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியும்ல, தமிழ் தெரியுமா என்னன்னு தெரியல, அதான் இங்கிலீஷ்ல பேசினேன். நான் மருமகளுக்கு நல்லா தமிழ் தெரியும், சரியா? நீ தமிழ்லே பேசு. சரோஜா, எனக்கு தமிழ் நல்லா தெரியும் சரோஜா, நீங்க பரவாயில்ல தமிழ்லே சொல்லுங்க. ஓ அப்படியா, சரி சரி. உங்க பேர் என்ன பேரு? என்னோட பேரு ஸ்ரேயா. ஓ உங்க பேர் ஸ்ரேயாவா? சரி சரி, பேர் நல்லா அழகா இருக்கு. பேர் மட்டும் இல்ல, அவ்வளோ அழகா தான் இருப்பா.
ஹாய் கார்த்திக் சார்.
உங்க யாரு கார்த்திக்?
இவங்களா? இவங்க குட்டி.
என்ன பேர் இது குட்டின்னு?
அது ஒன்றும் இல்லை, எங்கள் அம்மா ஒரு நாய்க்குட்டி வளர்த்தாங்க. அந்த நாய்க்குட்டி காணாம போயிடுச்சு, அதனால என் பேரை குட்டின்னு வச்சிருக்காங்க.
ஆமா ஆமா, இதெல்லாம் ஒரு பேரு. இது நாய் வரைய நாய் பூனைன்ட்டு. சை, உங்க பேர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு குட்டி. நான் இந்த ஊருக்கு வந்தேன், யாருமே என்கிட்ட பேசுவாங்களா பேச மாட்டாங்கன்னு தெரியல. பரவாயில்ல, நீங்க என்கிட்ட நல்லா பேசுறீங்க. சரவும் நீங்களும் எனக்கு நல்ல ஃப்ரெண்டு. அப்படியா, நாங்க உங்க ஃப்ரெண்டா? ஓகே ஸ்ரேயா, நாங்க இந்த ஊர்ல என்னெல்லாம் இடம் இருக்கோ உங்களை நாங்க நல்லா சுத்தி காட்டுறோம். ஆ ஓகே சரோ, நீங்களாம் ஒன்றும் செய்ய வேண்டாம், வீட்டை பார்த்து கிளம்புங்க. உங்க அம்மா மருக தேடி வந்துட போறாளுக. என் பையன் இருக்காம்ல, என் மருமகளுக்கு அவன் கூட்டிட்டு போய் காட்டுவான். ஆவுனா மருமக மருமகன் சொல்லிக்கிட்டே அலையுது இந்த பொம்பளை.
ஏம்மா விடுங்கம்மா, அதான் அவங்க கூட்டிட்டு போய் காட்டுறேங்காங்கல்ல. ஸ்ரேயாவுக்கும் ஒரு புதுசாக ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்ச மாதிரி இருக்கும் இல்லம்மா. அதான் குட்டியும் சரோ இருக்காங்கல்ல.
ஆமா, நீ ஆவுனா என் வாயவே மூடுறதுலே இரு, என்னமோ செய்யுங்க. சரி வாங்க எல்லாரும் உள்ள போவோம்.
சரிம்மா, நீங்கள் உள்ளே போங்க, நாங்கள் வாரோம். சாரி குட்டி, அம்மா இந்த மாதிரி பேசுவாங்கன்னு நான் நினைக்கல, சாரி. பரவாயில்ல, இருக்கட்டும் கார்த்திக் சார்.
ஆமா, இவ்வளோ நேரம் அம்மா கறி என்னைத்தான் வெளுத்து வாங்கிட்டு இருந்தா. அப்போ ஒரு வார்த்தை சரோ சாரி சரோன்னு கேட்கவே இல்லை. இப்போ குட்டியை பார்த்தாலே குட்டி ஏதோ சொல்லிட்டாங்களாம், உடனே குட்டியை பாஞ்சுக்கிட்டு வந்து சாரின்னு கேட்காரு. கார்த்திக் சார், உங்க அம்மா என்னையும் தான் ஏதோ சொன்னாங்க.
சாரி சரோ, உங்களையும் மறந்துட்டேன் பாருங்க. எங்கள் அம்மா ஏதாவது பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க.
சார் இருக்கட்டும் சார், எதுக்கு எதுக்கு சார் சாரி கேட்கீங்க? ஆன்சி எப்போ அப்படித்தான். ஓகே சார், நீங்க எதுவும் நினைக்காதீங்க.
சரி சரி, வாங்க உள்ளே போகலாம். ஆ சரி சார், உள்ளே வாரோம்.